பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் 2000 உதவித்தொகை பட்ஜெட்டில் சூப்பர் அறிவிப்பு. 2025-26ம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025-26ம் ஆண்டுக்கான தமிழக முழு பட்ஜெட் அதிமுக அமளிகளுக்கு இடையே நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று தாக்கலும் செய்திருந்தார். அப்போது பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். அதாவது இது தொடர்பாக நிதியமைச்சர் உரையாற்றுகையில், பூவிதழ் எங்கும் பனித்துளிகள் காற்றசைவில் விழுந்திடாமல் மெல்ல அசைந்தாடும் பனப்புல் மலர்கள். மட்சுவோ பாஷோ 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற ஜப்பானிய ஹைக்கூ கவிஞர். அழகியல் ததும்பும் இக்கவிதை வரிகள் இயற்கையின் படைப்புகளுக்கு இடையே காணப்படும் அழகான பிணைப்பை மனிதர்களுக்கு உணர்த்தி செல்கிறது. இயற்கையினையும் உள்ளடக்கிய உலக உடன்பிறப்பு நேயத்தை உள்வாங்கி உருவாக்கப்பட்டதுதான் முதலமைச்சருடைய தாயுமானவர் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் தற்பொழுது மிகவும் வறிய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடைக்கோடி ஏழை குடும்பங்களையும் கண்டறிந்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற அரசு முடிவு செய்துள்ளது. ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள் மற்றும் பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குறைபாடு உடைய குழந்தைகள் உள்ள குடும்பங்கள் போன்ற சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழும் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டுமின்றி அரசு நலத்திட்டங்களில் முன்னுரிமையும் வழங்கப்படும். முதற்கட்டமாக மிகவும் வறிய நிலையில் உள்ள சுமார் 50,000 குடும்பங்களில் குழந்தைகள் தங்களுடைய 2 பெற்றோரையும் இழந்து தங்களுடைய உறவினர்களுடைய பாதுகாப்பில் வளர்ந்து வருவது தெரிய வந்துள்ளது. தாயுமானவர் கரங்கள் இக்குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில் இக்குழந்தைகளின் 18 வயது வரையிலான பள்ளி படிப்பு வரை இடைநிற்றல் இன்றி அவர்கள் கல்வியை தொடர மாதம் 2000 உதவித்தொகை வழங்கப்படும். பள்ளி படிப்பு முடித்தவுடன் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்கிட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.